அக்கா நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ நல்லா இருக்கேன் தம்பி. யார் இந்த பொண்ணு? இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கோ? புதுமண தம்பதிகளா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கியாம்மா? உன் பேர் என்னம்மா?
ஆ நான் நல்லா இருக்கேன். என் பேர் காவியா ஆண்டி.
சரிக்கா, வாங்களேன், நாங்கள் காஃபி சாப்பிட தான் போகிறோம். அப்படியே காஃபி சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்.
பரவாயில்லப்பா, இருக்கட்டும். நீங்களே இப்போ தான் கல்யாணம் முடித்து புதுமண தம்பதிகளாக வந்திருக்கீங்க. உங்களை போய் நான் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவானே? என் ஹஸ்பண்ட் இங்கே தான் நிற்கிறேன்னாரு, ஃபோன் பண்ணார். நான் போகலைன்னா கோவப்படுவார். நீங்கள் போங்கப்பா, இன்னொரு நாள் பேசிக்கலாம்.
சரிக்கா, நாங்கள் அப்படியே கிளம்புறோம்.
போயிட்டு வரேன் ஆண்டி.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க. எங்கே போனார் இந்த மனுஷன்? வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, வராரான்னு பாரு. எங்கேயாவது வந்தால் இவரை தேடுறதே எனக்கு வேலையாக போச்சு. என்னைக்கு கல்யாணம் முடிச்சனோ அன்னையோட என் சுதந்திரமும் போச்சு, என்னோட சந்தோஷமும் போச்சு, என்னோட நிம்மதியும் போச்சு, எல்லாமும் போச்சு. எவ்வளோ நேரம் ஆகுது, இன்ன வரையும் அந்த மனுஷனை காணும் பாரு. பத்தாத குறைக்கு இவங்க வேற ஆன்ட்டியும். என்னை பார்த்தா ஆன்ட்டி மாதிரியா இருக்கு. ஏதோ கொஞ்சம் வளர்ந்ததுனால கொஞ்சம் வயசான மாதிரி தெரியுது. அதை வச்சுக்கிட்டு எல்லாரும் ஆன்ட்டிங்கிறானுவ, பாதி பேர் அம்மாங்கிறானுவ, பாதி பேர் பாட்டிங்கிறானுவ. ஐயோ கடவுளே, இந்த கேப்பில் நான் பெற்று போட்ட ரெண்டு பிள்ளைய வேற காணோம். அது எங்கே போச்சுன்னு தெரியலை. இதுங்களை தேடுறதே எனக்கு வேலையாக போச்சு. எங்கேயாவது வந்தால் நிம்மதியாக இந்த இடத்தனாவது என்ஜாய் பண்ணி பார்க்க முடியுதா? எங்களுக்கு பணிவிட பார்க்குறதே எனக்கு வேலையாக இருக்குது. என்னதான் பண்ணி தொலைகிறதுன்னு தெரியலை.
ஜம்மு, ஏட்டி ஜம்மு, திரும்புடி.
திரும்பிட்டையா? சொல்லும், என்னது இவ்வளோ நேரம் எங்கே போனீரு? என்னை கத்த கத்த வைக்கிறு, எனக்கு கோபமாக வருது. டென்ஷன் ஆனால் தலைவலி வரும்னு எனக்கு வரும்னு உனக்கு தெரியும் இல்லையா?
ஏட்டி கோவப்படாத, புது இடமா இருக்கேன்னு கொஞ்ச தூரம் நடந்து போய் சுத்தி பார்த்துட்டு வந்தேன். அதுக்குள்ள நீ போனை போட்ட. சரி சேர்ந்து சுத்தி பார்ப்போமேன்னு உன் கூட வந்தா நீ என்ன இந்த கத்து கத்துறேன்னா மறுபடியும் தனியாவே நடக்க போறட்டி.
தனியாகவே போறீரா? போகிறோம் போகிறோம். தனியாக நடந்தாதான் உடம்பு குறையுமா? உடம்ப பாரு, இருக்க இருக்க பேரல் மாதிரி வீங்கிக்கிட்டே போகுது. தனியாக நடந்து போங்க. நான் ஏன் உங்கள் கூட நடந்து வரணும்? நான் என்ன குண்டாவா இருக்கேன்?